எவ்வளவு பிரசங்கம் பண்ணினாலும் பல நேரம் அந்த Message ஞாபகம் இருக்கிறது இல்லை. திருமண வீட்டில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இடத்துல தான் நான் இப்படி அமைதியை நான் பார்த்துருக்கேன். இங்கே ஒரு இடத்துல இப்படி ஒரு அமைதியை நான் பார்க்குறேன். பிரசங்கம் பண்ணும்போது கேட்கணும் அப்படிங்கிற மண்டபத்தில் சொல்கிறேன். சர்ச்சில் அது வேற, சர்ச்சில் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. நான் மண்டபத்தில் ஒரு ஒரு திருமணம் நடக்கும்போது இவ்வளவு அமைதி காத்து நீங்க இருக்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆமென். சரி, ரொம்ப பெரிய செய்தியெல்லாம் நான் கொடுக்கல. ஆமா, பெரிய செய்தியை கொடுத்து இதை கன்வென்ஷன் மாதிரி ஆக்க நான் விரும்பலை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படியாகவும் இங்க வந்திருக்கிற உங்களுக்கும் இந்த வேத வசனம் எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கும்படி ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பேச பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் நாம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத பகுதி. விசுவாசம் நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. விசுவாசத்தினாலே அப்படின்னு ஆரம்பித்து அப்படியே ஆபேல், விசுவாசத்தினாலே ஏனோக்கு, விசுவாசத்தில்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். விசுவாசிக்கிறவன் தேவன் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும், அவரிடத்தில் பலன் கொடுப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்தில் எச்சரிப்பை பெற்றான். விசுவாசத்தினாலே ஆபிரகாம், விசுவாசத்தினாலே ஈசாக்கு, யாக்கோபு, இப்படி ஒவ்வொரு தேவ மனிதர்களை குறித்து அந்த பதினோராம் அதிகாரம் முழுவதும் ஒரு பெரிய விசுவாசத்தின் பட்டியலே அங்க எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் போடப்பட்டிருக்கிறார். கிறிஸ்தவ ஜீவியமே ஒரு விசுவாச ஜீவியம். அருமையான ரெண்டு பிள்ளைகளும் ஊழியக்கார குடும்பத்துல இருக்கிறதுனால இனியும் கர்த்தருக்காக மகிமையான ஊழியத்தை அவர்கள் செய்ய போகிறபடியா இந்த விசுவாசத்தை அவர்களுக்கு உற்சாகப்படுத்தும்படி, இந்த விசுவாசத்தில் அவர்கள் பலப்படும்படி அவர்களுக்கு ஒரு மூன்று காரியங்களை ஒரு கணவன் மனைவி வாழ்க்கையில இருந்து அவர்களுக்கு சொல்ல நான் ஏவப்படுகிறேன். பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு உதவி செய்வாராக. விசுவாசிகள் என்று நாம் அழைக்கப்படுகிறோம். விசுவாசிகள், ஆனா விசுவாசம் நமக்குள்ள இருக்குதா அப்படின்னா பிரச்சனை நேரம், போராட்டங்கள் நேரம், பாடுகள், உபத்திரவம், போராட்டங்கள் வரும்போது இந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அது விசேஷமா ஊழிய குடும்பத்துல பலவிதமான உபத்திரவங்கள், பாடுகள், பிரச்சனைகள். அருமையான ஆவிலாவுடைய தாயார் சாட்சி சொன்னது போல எவ்வளோ நெருக்கத்தின் மத்தியில நாங்கள் ஊழியம் செய்தோம், கர்த்தரே எங்களை நடத்தி கொண்டு வந்தார். விசுவாசம்தான். இங்க இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் கூப்பிட்டு கேட்டா அந்த விசுவாசத்தை குறித்து நீங்க பெரிய காரியங்களை சொல்லுவீர்கள். வேதத்துல புதிய ஏற்பாட்டுல பழைய ஏற்பாட்டுல பல கணவன் மனைவி இருக்காங்க. கணவன் மனைவி அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணா ஆபிரகாம், சாராள், ஈசாக்கு, ரெபேக்காள் அப்படின்னு சொல்லி பேசிட்டே போலாம். யோசேப்பு, ஆஸ்நாத், இப்படி பல கணவன் மனைவிகளை நாம் முன்னிட்டு நாம் பிரசங்கிக்கலாம். ஆனா புதிய ஏற்பாட்டுல ஊழிய பாதையில இருந்த ஒரு கணவன் மனைவி, எனக்கு தெரிஞ்சு இந்த கணவன் மனைவியினுடைய பேர் தான் சேர்ந்தே ஆறு முறை வருகிறது வேதத்துல. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிற அவங்க பேர் கணவன் மனைவி, ஆக்கிலா பிரிஸ்கில்லா, ஆக்கிலா பிரிஸ்கில்லா, ஆக்கிலா பிரிஸ்கில்லா. அடுத்த மூன்று முறை வாசித்தா பிரிஸ்கில்லா ஆக்கிலா, பிரிஸ்கில்லா ஆக்கிலா. இப்படி ஒரு கணவன் மனைவியினுடைய பேர் ஒரு ஆறு முறை சேர்ந்து வருகிறத வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அது அப்போஸ்தலர் நடவடிக்கையில பார்க்கலாம், ரோமர்ல பார்க்கலாம். அவங்க பேரெல்லாம் சேர்ந்து வருகிறதையே நம்ம பார்க்க முடியும். இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா ஊழியத்து நிமித்தம் அவர்கள் செய்த காரியங்கள், விசுவாச பாதைகள், வேதத்துல பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆங்காங்காங்கே இருக்கிறது. அருமையான தம்பி சாமுவேல், அருமையான மகள் ஆவிலா, இந்த ரெண்டு பேருக்கும் இங்க வந்திருக்கிற உங்களுக்கும் சேர்த்து இந்த வார்த்தையை சொல்ல நான் விரும்புகிறேன். நம்ம பைபிள் மட்டும்தான் கல்யாணத்துல ஆரம்பிச்சு கல்யாணத்துல முடிக்கிற ஒரே ஒரு பைபிள், வேத புத்தகம். இந்த வேத புத்தகம் தான் கல்யாணத்திலே ஆரம்பிச்சு கல்யாணத்திலே முடிகிற புத்தகம் என்றால் நம் கையில இருக்கிற விலையேற பெற்ற இந்த புத்தகம். இயேசுவும் பிதாவும் கல்யாணத்துலதான் ஆரம்பிச்சாரு, இயேசுவும் கல்யாணத்துலதான் ஆரம்பித்தார். அப்படிப்பட்ட ஒரு புத்தகம். இந்த கல்யாண வீட்டுலதான் இயேசு முதல் முதல் அற்புதத்தை செய்து கானா ஊர்ல தம்முடைய முதலாவது அற்புதத்தை செய்து மகிமைப்படுத்தினார் என்று போடப்பட்டிருக்கிறார். சாதாரணமான தண்ணீரை அசாதாரணமான திராட்சரசமாய் மாற்றினார். Name change, colour change, taste change, value change. ஒரு பெயர் மாற்றத்தை, ஒரு தண்ணி அப்படிங்கிறது திராட்சரசமா மாறிட்டு, இனி நீங்கள் வாலிபர்கள் அல்ல, கணவன் மனைவி என்கிற பெயர் மாற்றம். நேம் சேஞ்ச், டேஸ்ட் சேஞ்ச் அப்படின்னு தம்பி சாமுவேல் ஆவிலாவுக்குள்ள இருக்கிற கேரக்டர், இன்சைடு கேரக்டர், உள்ளாந்த சில சுபாவம் இருக்கும். அது திருமணத்துக்கு முன்னாடி அப்பா அம்மா, தம்பி, அண்ணன், பிரதர்ஸ் அப்படிங்கிற ஜாலி இருக்கும். அத சாமுவேலுக்கு அப்படி இருக்கும். ஆனா ஆஃப்டர் மேரேஜ் தான் இந்த ரியல் கேரக்டரே வெளியே வரும். நம்ம இப்படியெல்லாம் கோவப்படுவோமா அப்படிங்கிறது ஆஃப்டர் மேரேஜ் தான் நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஆணுடைய உண்மையான கேரக்டரை வெளியே கொண்டு வர்றது ஆண்டவர் எப்போ ஒரு மனைவியை கொடுக்கிறாளோ அப்பத்துல இருந்து தான் உண்மையான கேரக்டரே வெளியே தெரியும். அது வரைக்கும் ஆண்கள் எல்லாம் நம்ம ரொம்ப நல்லவே நினைச்சிட்டு இருப்போம். ஆனா மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான், ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும். Taste, colour, outside character இருக்குல்ல, அவுட் சைடு ஆக்டிவிட்டிஸ். சிலது நம்ம குடும்பத்துல சில ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். எங்க வீட்டுல இப்படிதான் இருக்கும் அப்படிம்பாங்க, உங்க வீட்டுல இப்படி இருக்கும், எங்க வீட்டுல இப்படிதான் செய்வோம் அப்படின்னு சில ஆண்கள் சொல்லுவாங்க. அவுட் சைடு ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். அதையும் கர்த்தர் இந்த திருமணத்துக்கு அப்புறம் மாத்திடுவார். ஆமா, name change, taste change, colour change, வேல்யூவே change ஆயிரும். விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது என்று போடப்பட்டிருக்கிறார். இன்னையிலிருந்து நீங்க கனத்துக்குரிய பாத்திரமா கர்த்தர் உங்களை மாத்திடுவார். ஆமா, உங்களை நாங்க மதிக்கிறதே வாலிப பிள்ளைகளா இருந்தபோது அப்படி இப்படி இருந்தோம். இனிமே கணவன் மனைவி அப்படின்னு வந்துட்டாலே, என் சர்ச்சில் எப்படின்னா வாலிப பிள்ளைகள் திருமணம் முடித்து முடிச்ச அடுத்த நாள் அந்த அந்த மாப்பிள்ளை என் சர்ச்சுக்கு வந்துட்டா அந்த மாப்பிள்ளைய நான் மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவேன். மாப்பிள்ளை வாங்க அப்படின்னா எனக்கு பழக்கமாயிற்று. என் சபையில எனக்கு இருக்கிற என் பிள்ளைகள் யாரா இருந்தாலும் திருமணம் முடிச்சாலும், ஒரு தங்கச்சியோ ஒரு மா ஒரு வாலிப மகளோ திருமணம் முடிச்ச உடனே சபைக்கு வந்துட்டா நான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி அந்த கணத்தை கொடுக்கணும்னு ரொம்ப விரும்புவேன். அந்த கணம் வரும்போதுதான் மெய்யான ஆசீர்வாதம் இருக்கிறது. கர்த்தர் உங்களை இன்றையிலிருந்து கனம் பண்ண போகிறார். இதெல்லாம் மாறும் இந்த திருமணத்துக்கு ஆஃப்டர் மேரேஜ். அப்போ இதுல கிரியை செய்தது எல்லாமே விசுவாசம் தான். இயேசு கச்சாடியை நிரப்ப சொன்னது விசுவாசம், எடுத்துக்கொண்டு பந்தி விசாரிப்பு காரணத்துல கொடுக்க சொன்னது விசுவாசம், எல்லாமே ஃபெய்த்ல தான் மூவ் ஆனது. அப்படிதான் இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலாவுடைய ஜீவியத்துல மூன்று காரியம் சொல்லுகிறேன். ஒன்று கோஆபரேட்டிவ் ஃபெய்த், கூட்டு விசுவாசம். ரெண்டாவது கரேஜியஸ் ஃபெய்த், இரண்டாவது கரேஜியஸ் ஃபெய்த், தைரியமான விசுவாசம். மூன்றாவது கான்டேஜியஸ் ஃபெய்த். இந்த காரியத்தை நீங்க உங்க பைபிள்ல பின்னாடி அதுக்கப்புறம் எழுதி வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க.
கோஆபரேட்டிவ் ஃபெய்த் அருமையான ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவுக்குள்ள இருந்தது. இரண்டு பேருமே ரெண்டு பேருமே பிசினஸ் பண்ணாங்க, ரெண்டு பேருமே ஊழியம் செய்தார்கள், ரெண்டு பேருமே எங்க எங்க எது செய்தாலும் இரண்டு பேராகத்தான். கோஆபரேட்டிவ் ஃபெய்த், கூட்டு விசுவாசம், இணைந்து செயல்படக்கூடிய அளவிற்கு அவருடைய ஜீவியம் இருந்தது. என்னைக்கு இன்னைக்கு திருமணம் முடிஞ்சு இன்னையில இருந்து தம்பி சாமுவேல், ஆவிலா மகள் ரெண்டு பேரும் whatever join together, pray together, speak together, walk together, fight together. <laughs> நான் தான் சொல்லுவேன், சேர்ந்து பேசுங்க, சேர்ந்து நடங்க, சேர்ந்து ஊழியம் செய்யுங்க, சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. சண்டை போட்டாலும் கதவு பூட்டிட்டு சேர்ந்து சண்டை போடுங்க. மூணாவது ஆள் உள்ள நுழையக்கூடாது. கோஆபரேட்டிவ் ஃபெய்த் அதான் மேட்ரு. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இங்க இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், கணவன் மனைவி அம்மா அப்பாவையும் மாமனார் மாமியாரையும் உள்ள உங்களுக்குள்ள தேர்ட் பர்சன், என்னைக்கு நீங்க திருமணம் முடிச்சிட்டாலும் அம்மா அப்பா உறவா இருக்கலாம். இந்த அம்மா அப்பாவும் அந்த அம்மா அப்பாவும் சரிதான், இந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலி தான் சரிதான். ஒரு மூணாவது நபராய் மாறுகிறார்கள். உள்ள நுழைய விடவே கூடாது. நீங்க தான் இணைஞ்சு டிசிஷன் எடுக்கணும். ஆமே, ஆம், இணைஞ்சு செய்யணும். To build the relationship with God. நீங்க இரண்டு பேரும் தேவனுடைய உறவுல நீங்க கட்டப்படணும். To build the relationship with each family, ரெண்டு குடும்பத்துக்குள்ள உறவுலையும் நீங்கள் அதை கட்டி சேர்ந்து எழுப்பணும். To build the relationship with உங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற உறவையும் நீங்க சேர்ந்து each another ரெண்டு பேரும் கட்டி எந்த டிசிஷன் எடுத்தாலும் தம்பி சாமுவேல் எடுத்துட்டு போய் ஆவிலாட்ட சொல்லக்கூடாது. எங்கனாலும் ஒரு லீஸ் பீரியட், ஒரு கிரேஸ் பீரியடை கேட்டரணும். வெயிட் பண்ணுங்க, நானும் ஆவிலாம் உட்காந்து பேசணும்னு சொல்லணும். இல்லை, நான் வர்றேன், ஒரு நாள் கழிச்சு சொல்றேன். எது இருந்தாலும் உங்க மனைவியை கூட சேர்ந்தே நீங்கள் செயல்படுங்க. எனக்கு திருமணம் முடிந்த நாளிலிருந்து இன்றைய வரைக்கும் என் மனைவியின் கரத்தை பிடித்து நான் ஜெபிக்காம நான் படுக்கைக்கு போனதே கிடையாது. நான் எந்த ஊருக்கு பிரசங்கம் பண்ண போனாலும் இரவு ஒரு அரை மணி நேரம் பேசி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் ஜெபம் பண்ணிட்டு தான் இன்றைக்கும் நான் நித்திரைக்கு போகிறேன். அன்னைக்கு முழுசும் கோஆபரேட்டிவ் ஃபெய்த், இரண்டு பேருமே ஒருவருக்கொருவரை விசுவாசிக்கிறதுல, செபிக்கிறதுல, ஊழியம் செய்யறதுல. ஆக்கிலா பிரிஸ்கிலா ரெண்டு பேரும் அப்படிதான் இருந்தாங்க. எங்க போனாலும் ஒண்ணு போல ஊழியம், ஒண்ணு போல பிரியவே முடியாது. எல்லாரும் கல்யாணம் முடிச்ச உடனே ட்ரெஸ் எல்லாம் கலர் ஒண்ணு போலயே போட்டுட்டாலே வாங்கி பார்த்துருக்கீங்களா? அது ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் தெரியுமா? குழந்தைக்கு அப்புறம் அந்த கலர் மாறிடும்.
ஆமா, அது வரைக்கும் நல்லா போட்டுட்டு ஒரே கலர்ல போவாங்க. மெரூன்னா மெரூன் ஷர்ட்டு, ஒயிட்னா ஒயிட் ஷர்ட்டு, இவங்க பச்சைன்னா அவங்க பச்சை. அப்படியே ஒரு மாதிரி நமக்கே குளு குளுன்னு இருக்கும், ஆசையா இருக்கும் அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது. ஆமா, அந்த மாதிரி எவர்லாஸ்டிங். ஆமா, கடைசி வரைக்கும் நீங்க இணைஞ்சே செயல்படணும். எதுனாலும் எதுனாலும் கோஆபரேட்டிவ் ஃபெய்த், இணைஞ்சே செயல்படணும், இணைஞ்சே ஜெபிக்கணும். நீங்க ஊழியம் பார்க்குறீங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை சொல்றேன். உங்க ஊழியத்தின் சக்சஸ் எப்போ வரும் தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபிக்கிறதுல தான் வரும். ரியல் மினிஸ்ட்ரி சக்சஸ் எப்போ வரும்னா, நான் பயன்படுறதுக்கு பெரிய காரணம் என்னுடைய மனைவி. ஆ, அவ அவளோட சேர்ந்து ஜெபிக்கிறது, அவள் எனக்காக ஜெபிக்கிறது. இந்த உலகத்துல ஏசப்பா மட்டும்தான் நம்மளை கரெக்ட் பண்ணுவார். ரெண்டாவது கரெக்ட் பண்றது நம்ம மனைவி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவ தான் நம்மளை அதிகமா நேசிப்பா. ஆ, முதல் ஆரம்ப ஊழியத்துல எல்லாம் எனக்கு பாத்தீங்கன்னா பெரிய ஸ்டேஜா இருக்கும். நான் ஒரு லட்சம் பேர் முன்னாடியும் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன், பத்து பேர் முன்னாடியும் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். ஆனா அப்படி பிரசங்கம் பண்ணிட்டு போட்டோ ஜப்பம் அப்படின்னு பயங்கரமா இருக்குமா? ஆமா. அப்பெல்லாம் என் மனைவியை கூட்டு போனா முகத்தை இழுத்து போட்டுட்டு இப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருப்பா. நான் பிரசங்கம் பண்ணதை கூட பார்க்க மாட்டான். பெரிய கூட்டம் அப்படின்னா யூடியூப்ல நான் பிரசங்கம் எங்கேயா பண்ணிட்டு இருக்கிறேன் பாருன்னு லிங்க அனுப்பி விட்டாலும் பார்க்க மாட்டா, பயந்துட்டு அவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்ட்டு ஜெபம் பண்ணிட்டு தான் இருப்பா. ஆனா நான் எல்லாம் பிரசங்கம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மகிட்ட போட்டோ எடுத்திருப்பாங்க, எல்லாம் செஞ்சிருப்பாங்க பாருங்க. வந்துட்டு மீட்டிங் சூப்பர் அப்படி இப்படின்னு பயங்கரமா இருக்கும். ஆனா என் வீட்டுக்கு வந்தவொடனே என் மனைவி சொல்லுவா, மீட்டிங் நல்லா இருந்துச்சுப்பா, எனக்கு ஒரே ஹாப்பியா இருக்கும். அப்பயே ஏர்ல பறக்கிற மாதிரி தான் இருக்கும். மீட்டிங்கை விட்டு விட்டுமே ஏர்ல பறந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா அப்பா அப்படி மெதுவா ஆரம்பிப்பா, நீங்க இந்த வார்த்தையை சொல்லி இருக்க கூடாது, இதை பேசி இருக்க கூடாது, இப்படி சொல்லி இருக்க கூடாது, இது தப்பு அப்படிம்பால நமக்கு உம் அது என்ன அவ சொல்லி நம்ம, ஏன்னா நம்ம ஊருக்கே பயங்கரமா இருப்போம். எனக்கு ஆரம்பத்துல அப்படிதான் இருந்துச்சு, கேட்க பிடிக்க ஒரு மாதிரி, என்ன இவ சொல்றா அப்படின்ச்சு. ஒரு நாள் ஆவியானவர் என்கிட்ட பேசினேன், நான் உன்னை கண்டிக்கிறேன், நீ இதை சரி செய்ன்னு சொல்லும் போது நீ உன்னை ஒப்பு கொடுக்கிறியே ஏன் அப்படின்னா, அப்படி ஏன்னு கேட்டார். உடனே நான் ஆண்டோட சொன்னேன், நீங்க என்னை ரொம்ப நேசிக்கிறீங்க, சிட்சிக்கிற தகப்பன் என்னை ரொம்ப நேசிக்கிறீங்க, எனக்கு அப்புறம் உன் மனைவிதான் உன்னை ரொம்ப நேசிப்பா, அதனால அவ சொல்றதை கேளுனார். என்னைக்கும் இணைந்தே what ever. ஆமா, மொத்த இன்ஃபர்மேஷன் ஆவில்லாக்கு தான் வரணும். நீங்க வேற எங்கேயாவது சொல்லிட்டு வந்தீங்க எனக்கு தெரியும் வாங்க அப்படிம்பாங்க ஒரு வார்த்தை. Cooperative faith. ரெண்டாவது கரேஜியஸ் ஃபெய்த். ரோமர் பதினாறாம் அதிகாரத்துல பதினெட்டாம் அதிகாரத்துல எல்லாம் வாசிச்சு பாருங்க. ஆக்கிலா பிரிஸ்கிலா சுவிசேஷத்து நிமித்தம் தலையவே கொடுத்தார்களாம். தலையை கூட கொடுப்போம் அப்படின்னாங்களாம். பயமே இல்லை பாருங்க. எந்த காரியத்திலையும் அவர்கள் பயப்படவே இல்லை. எதை குறித்தும் அவர்கள் பயப்படவே இல்லை. சுவிசேஷத்துக்காக, ஊழியத்துக்காக, கிறிஸ்துவின் நாமத்தின் மகிமைக்காக தலையை கூட கொடுக்க ஆயத்தமா இருந்தவர்கள் தான் இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா. ஃபேமிலியில பிரச்சனைன்னு நினைக்காததெல்லாம் பிரச்சனையா வரும். பிரச்சனைன்னு நினைக்கிறது பிரச்சனையாவே சில நேரம் வராது. எதை குறித்து நீங்க பயப்படக்கூடாது. என்னடா இப்படி எல்லாம் இருக்கு, don't worry about anything. பலன் கொண்டு திடமனதா இருங்க. ஆமா, மோசே இல்லையேன்னு பயந்த போது கர்த்தர் அவன் கரத்தை பிடித்தது போல. ஆமா, பயப்படவே பயப்படாதீங்க. என்ன என்ன வந்தாலும் இனி ஊழியத்துல நீங்க முன்னேறுவீங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எந்த சூழ்நிலையும் தேவை இருக்கும் போதும் பயத்துக்கு இடம் கொடுக்காதிருங்கள். பயத்துக்கு இடம் கொடுக்காது. ஆபிரகாமோடு ஆண்டவர் ஒரே ஒரு உடன்படிக்கை பண்ணினார். அந்த உடன்படிக்கையின் பேரு பெரித் உடன்படிக்கை, பெரித் கவனன்ட் அப்படின்னு பேர். அந்த கவனன்ட் பேரு பெரித் கவனன்ட். பயத்தை தா, தைரியத்தை நான் தருகிறேன் என்ற அர்த்தம். நீ பயத்தை தா, நான் உனக்கு தைரியத்தை தாரேன் என்ற அர்த்தம். நீ ஈசாக்கத்தா, நான் உன்னை தேசத்துக்கு ஆசீர்வதிக்கிறேன் என்ற அர்த்தம். அந்த பயத்தை கர்த்தர் மாத்துவார். உங்கள் வாழ்க்கையில இருக்கிற வருகிற சூழ்நிலையில என்ன சூழ்நிலை வந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் இணைந்து ஜெபிக்கிறதுல கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து எதையும் எதிர்கொள்ளுகிறதற்கு ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவார். ஆமா, கரேஜியஸ் ஃபெய்த், தைரியமான விசுவாசம் ஆக்கிலாவுக்கும் பிரிஸ்கில்லாவுக்கும் இருந்தது. மூன்றாவது வசனம் சொல்லுகிறது கான்டேஜியஸ் ஃபெய்த். ஆமா, இப்ப ரொம்ப இல்லை, ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அது ரொம்ப இருந்துச்சு. தொற்றக்கூடிய விசுவாசம். கொரோனா தொற்றியது, தொற்றல் விசுவாசம் தொற்றணும். மகள் ஆவிலாக்குள்ள இருக்கிற விசுவாசம் தம்பியையும், தம்பிக்குள்ள இருக்கிற விசுவாசம் உங்களையும், உங்களுக்குள்ள இருக்கிற ஜெபம் தம்பியையும், தம்பிக்குள்ள இருக்கிற ஜெபம் உங்களையும், பாரம் அப்படி மாற்றி மாற்றி தொற்றணும். உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது உங்கள் சந்ததியை தொற்றணும். தீமோத்தேயை பார்த்து பவுல் சொல்லும் போது, உன் பாட்டியாகிய லோவிசாலுக்குள்ளும் ஐநேக்கியாளுக்குள்ளும் இருந்ததே நான் உனக்குள்ள பாக்குறேன்ப்பா, என்ன ஃபெய்த்து அவங்களுக்குள்ள இருந்து உனக்குள்ள இன்னும் இருக்கே அப்படின்னா, அப்பா அம்மாவை எப்படி கத்த நடத்துறாங்க, உங்க அம்மா அப்பாவை உங்க அம்மா அப்பாவை அந்த அது அப்படி உங்களை தொற்றணும். உங்க விசுவாசம் உங்க ஜபஜீவியம் உங்க பிள்ளைகளை தொற்று கொள்ள வேண்டும்.
நீங்க நீங்க வாழ்ற வாழ்க்கை உங்க பிள்ளைகளை தொற்றணும். சிம்பிளிசிட்டியா இருங்க, சின்சியாரிட்டியா இருங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டியா இருங்க. சிம்பிளா உங்க பிள்ளைகளுக்கு எப்பயுமே வாழ்ந்து காட்டுங்க. ரொம்ப ஆடம்பரமா சிம்பிளிசிட்டியை பிள்ளைகளுக்கு எப்போதும் சொல்லி கொடுங்க. அற்பமான ஆரம்பத்தினால யார் அசட்டை பண்ண முடியும்? அற்பமா இருக்கலாம், ஆனா முடிவு சம்பூர்ணமா இருக்கும். எப்பவுமே நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில சிம்பிளிசிட்டியை சொல்லி கொடுக்கறதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறார். உங்க விசுவாசம் அப்படி சிம்பிளா இருக்கணும், ஃபைத் அப்படி சிம்பிளா இருக்கணும், ஜீவியம் சிம்பிளிசிட்டி. எங்க அம்மா அப்பா தான் எனக்கு ரோல் மாடல். பில்லி கிரகாம் இறந்து அவர் அப்படி வச்சிருந்த போது பெட்டியில் அவருடைய மகள் பேசுறாங்க, எங்க அப்பா தான் எனக்கு ரோல் மாடல் அப்படிங்கிறார். எங்க அப்பா தான் எனக்கு ரோல் மாடல், சிம்பிளிசிட்டி. எங்க அப்பா காலையில நான் எந்திப்பேன், எங்க அப்பா முழங்கால்ல பார்ப்பேன். எங்க தூங்குவேன், எங்க எலும்பு தூங்க தூங்கி எழும்பும் போது எங்க அப்பாவை முழங்கால்ல பார்ப்பேன். தூங்க போவேன், எங்க அப்பாவை முழங்கால்ல பார்ப்பேன்னு பில்லி கிரகாமுடைய மகள் சாட்சி சொன்னால் அறுபத்தி ஆறு வயதுல. நான் யோசிச்சு பார்க்கிறேன், பேரண்ட்ஸ் நீங்க பக்காவான ஜபம் பிரேயர் இருந்தீங்கன்னா அந்த ஜபம் பிள்ளைகளை நீங்க ஜெபிங்க ஜெபிங்கன்னு சொல்ல வேண்டாம், பைபிள் வாசிங்க பைபிள் வாசிங்கன்னு சொல்ல வேண்டாம். நம்ம ஜீவியம் அவர்களை தொற்றணும். எங்க அப்பா இப்படி இருப்பாங்க, எங்க அப்பாவுக்கு இது பிடிக்காது, எங்க அப்பா இப்படிதான் பிரதிஷ்டையில இருப்பாங்க. சிம்பிளிசிட்டியா இருங்க, சின்சியாரிட்டியா இருங்க, உண்மையா இருங்க. ஒருத்தருக்கு ஒருவர் உண்மை, எதையுமே மறைக்காதீங்க. செல்போனை மேக்சிமம் முடிஞ்சா ஸ்பீக்கர்ல போட்டு பேச பழகிருங்க. ஆமே ஆமா. சாமுவேலும் வீட்டுல இருக்கும்போது ஸ்பீக்கர்ல போட்டே பழகுங்க. ஆவிலாவும் ஸ்பீக்கர்ல போட்டே பேசுங்க. யார் என்ன பேசுனான்னு அதுக்கப்புறம் கேட்கவும் தேவையில்ல, எல்லாரும் அவங்கவுங்க புரிஞ்சுட்டு போயிடுவாங்க. ஹலோ, கொஞ்சம் கஷ்டம் பிரதர் அப்படிங்கிறீங்களா? பல பஞ்சாயத்து வந்துருன்ற மாதிரி பாக்குறீங்க. தோத்திரம். ஆனா நீ பிராக்டிஸ் வெரி பவர்ஃபுல்லா இருக்கும். சின்சியரா இருங்க. கொஞ்சத்துலயும் மனைவிக்கு உண்மையா இருங்க. ஆவிலாவுக்கு, ஆவிலா மாப்பிள்ளைக்கு உண்மையா இரு. என்னடா, ஆமா, சின்ன விஷயத்த கூட மறைக்காதீங்க, சின்சியரா இருங்க. ஆமா, ஆண்கள் வந்து கொஞ்சமா பேசுவோம், பெண்கள் நீளமா பேசுவோம். ஆமா, ஆவிலா இனிமே சாப்பிட்டியா? இப்ப அம்மா வந்து உங்க வீட்டுல அப்பா வந்து சாப்பிட்டியாப்பா அப்படிம்பா, நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? சாப்பிட்டேன் அப்படி. அதே தான் ஆவிலாட்ட நீ சொல்லக்கூடாது. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டா சொல்லணும், வெள்ளைச்சோறு, சாம்பார், முருங்கா சாம்பார், கூட்டு, அது என்ன கூட்டு, ரசம், மோர், தண்ணி கூட சுடு தண்ணியா பச்சை தண்ணியான்னு சொல்லிடணும். இப்படி நீளமா பெண்கள்கிட்ட பேசி பாருங்க, மாப்பிள்ளை அப்படியே நம்புவாங்க. நம்ம பேசுறதுக்கு இடமே கொடுக்கறது கிடையாது. சாப்பிட்டேன், ரைட்டேன், அவனும் என்ன உங்களுக்கு கொடுத்த மனைவிட்ட கொஞ்சம் உட்கார்ந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, பேசுங்க. ஆமா, சின்சியாரிட்டி, ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆவிக்குரியவர்களா இருங்கள். ஆவி மாம்சமும் மாம்சமும் ஆவிக்கு விரோதமாய் போராடும். ஆவினால மாம்சத்தின் கிரியைகளை அழித்தால் நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஆவி ஜீவனை உண்டாக்குமா. ஆவியிலேயே யோசிங்க. இதெல்லாம் உங்களை உங்க உங்களையும் ரிஃப்ளெக்ட் பண்ணணும், உங்க பிள்ளைகளை ரிஃப்ளெக்ட் பண்ணணும், உங்க ஜீவியத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணணும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் அப்படியே உங்களை வாழ்த்துறேன். ஆமா, இத அப்படியே மனதுல வைத்துக் கொள்ளுங்கள். சிம்பிளிசிட்டி, சின்சியாரிட்டி, ஸ்பிரிச்சுவாலிட்டி. எதுனாலும் ஆண்டவர்ட்ட கேட்டு செய்யுங்க, வேற யார்ட்டையுமே கேட்காதீங்க. ஏசப்பாட்டையே கேளுங்க, அழகா சொல்லி தருவார், அழகா நடத்துவார். நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களை கைட் பண்ண அவரை போல ஒரு நல்ல தகப்பனை நான் பார்த்ததில்லை. நல்லா கோஆபரேட்டிவ் ஃபெய்த், கூட்டு விசுவாசமாய், கரேஜியஸ் ஃபெய்த், தைரியமான விசுவாசமாய், contagious faith, simplicity, sincerity, spirituality. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.